Bismillah AC சர்வீஸிலிருந்து உங்கள் அஷ்ரஃப். இந்த வருஷத்தில் முதல் ஏசி இறைவனின் அருளால் புதுசாக ஆரம்பிச்சிருக்கிறேன். இன்றைக்கி தான் முதல் ஏசி நம்மளோட கம்பெனிலேருந்து மாட்டியிருக்கிறேன். இந்த ஏசி இந்த வேலைப்பாடு எங்களோடது. சுவிட்ச் வச்சு இந்த இதெல்லாம் எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துருக்கு. இதனுடைய அவுட்டோர் பார்க்கலாம் வாங்க. மொட்டை மாடியில் அவுட்டோர். ஒரு ஃபேமஸான ஒரு விஷயம் சொல்லலாம். சில்குவார்பட்டின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த ஊரில் தான் இந்த ஏசியோட இன்ஸ்டால் முதல் முதலில் திண்டுக்கல் மாவட்டத்தில் சில்குவார்பட்டியில். சரிங்களா? இதுதான் அவுட்டோர் ஏசியோட அவுட்புட். இது இந்த வேலை கம்ப்ளீட் ஆனது. புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த கம்பெனியோட கான்ட்ராக்ட் ஒர்க்கர் நான். யாரும் பார்க்குறவங்க புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல். ரொம்ப நன்றி உறவுகளை. மீண்டும் ஒரு நல்ல வாய்ப்பில் சந்திக்கலாம். இதுதான் சில்குவார்பட்டி வெளித்தோற்றம். சுற்றி பார்க்காதவங்களாம் பார்த்துக்கோங்க, கோச்சிக்காதீங்க. ஓகே, நன்றி உறவுகளை. மீண்டும் ஒரு நல்ல வாய்ப்பில் சந்திக்கலாம். Bye bye.